ஆனால் நீங்கள் லாஸ்ட்டாக எடுத்த அந்த விஷுவல்ஸ் அந்த உண்டா?
விஷுவல்ஸ் அந்த விஷுவல்ஸ்க்கு நாங்கள் எடுக்கல, எடுக்க பசங்க எடுத்து தரல.
ஓகே. ஓகே.
எங்களையே பார்த்துட்டு, என்னை பார்த்துட்டு, என் தம்பியை பார்த்துட்டு, இன்னொரு தம்பி இருக்கான் அவனை பார்த்துட்டு, என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு எல்லாரும் இங்கே நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறத எங்களை வீடியோ எடுத்தாங்க. உங்களுக்கு அனுப்பிச்சிடல, எங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்றாங்க. ஆனால் நீங்கள் இங்கே போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்றாங்க. நாங்கள் அதை கிராஸ் ஓவர் ஆகி போயிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு ஸ்பாட்டில் மாட்டல. அப்படி நாங்கள் கிராஸ் ஓவர் ஆகிறதுல இருந்ததாக கூட அவனை நாங்கள் பார்த்துருப்போம். வந்து பார்க்குறவங்க வீட்டில் இருக்கவங்க மட்டும் பார்க்காதீங்க, கூட இருக்கவங்களையும் பார்க்க சொல்லுங்க. அதுதான் நாங்கள் கேட்குறோம். அவங்களோட வலி அவங்களுக்கு தான் தெரியும், கூட இருக்கவங்களுக்கு தெரியும் என்னென்ன அவங்களால எது முடியும் எது முடியாதுங்கிறது.
இது
அதுதான் விஷயமா நாங்கள் கேட்குறோம்.
இது கேட்டு செய்கிற கோரிக்கை இல்லை, இது கேட்டு செய்கிற கோரிக்கை இல்லை. இது அரசியலில் அவங்களா பார்த்து முடிவெடுத்து அரசே அதுக்கு முன்னே நின்று என்ன பண்ணாலும் அது நேரடியாக இறந்தவர்கள் குடும்பத்துக்கு வந்து சேர்ந்தால் பரவாயில்ல.
அரசே பண்ணிட்டு இப்போ வரீங்க.
எதையும் இடையே மீடியேட்டர் இல்லாமல் நேரடியாக அந்த குடும்பத்துக்கு என்ன சேரணுமோ அதை கொண்டாந்து சேர்த்துட்டா பரவாயில்ல. இன்னும் இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாத்துக்கும் வர்றது வரும். அதனால அதெல்லாம் தவிர்த்து முடிஞ்ச அளவுக்கு வந்துருச்சான்னா அதுக்கு ஒரு இதை அமைச்சு அமைப்பு அமைச்சு அதை சரிமுறையாக பண்ணிட்டு கொடுத்தாங்கன்னா அதுவே பெரிய கொஞ்சம் மனநிறைவாக எங்களுக்கு இருக்கும். எங்களால் செஞ்சு முடிஞ்சது அது ஒரு உதவியாக இருக்கும்.